வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூரில் இந்த மெய்டு அப்யூஸ்னு சொல்லுவோம். அதாவது இல்ல பணிப்பெண்கள் வராங்க இல்லையா வெளிநாட்டிலேருந்து, அவங்கள வந்து கொடுமைப்படுத்துகிற கேஸ் வந்து நிறைய நடக்குது இங்கே சிங்கப்பூரில். அவ்வப்போது பேப்பரில் வரும். இதில் வந்து ஒரு டென் இயர்ஸ் முன்னால் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கேஸ் நடந்தது. அதாவது மியான்மார் நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணி, ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு இருக்கும். ரொம்ப பின்தங்கிய கிராமத்துலேருந்து வராங்க. ஃபஸ்ட் டைம் வராங்க நாட்டை விட்டு வெளியில் சிங்கப்பூருக்கு வேலை செய்கிறதுக்கு வராங்க இல்ல பணிப்பெண்ணா. அவங்க வந்து பீஷான்கிற ஒரு இடத்துல ஒரு தமிழ் ஃபேமிலி தான். அந்த வீட்டுக்கு வந்து அந்த ஏஜென்ட் வந்து இவங்களை வந்து வேலைக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வீட்டு இவர் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மெயின் ஹஸ்பண்ட் பேர் செல்வம்னு பேர். அவர் வந்து டிராஃபிக் போலீஸில் வேலை செய்கிறார், போலீஸ்காரராக இருக்கார் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டில். அவர் பேரில் தான் மெய்டு பர்மிட் போட்டு எடுக்கணும், எடுத்திருக்காங்க. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த மெய்டை வந்து ஹேண்டில் பண்ணுறது அவருடைய ஒய்ஃபு. அவங்க பேர் வந்து காயத்ரி முருகையன், முப்பத்தஞ்சு வயசு சுமார். ஸோ இவங்க தான் மெயினாக அந்த இல்ல பணிப்பெண்ணை வந்து மேற்பார்வை பார்க்கணும். ஸோ அவங்களுக்கு வந்து வந்ததுலேருந்தே என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு மாதிரி பிடிக்காம போச்சு இந்த பெண்மணியை. ஏன்னா அவங்க ஸ்லோவாக வேலை செய்கிறாங்க, ஒரு இது இல்லை, ஸ்மார்ட்னஸ் இல்லை, அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்போ வந்து இவங்களுடைய மதர் வருவாங்க. அதாவது அந்த இவங்களுடைய மதர் பேர் வந்து பிரேமா நாராயணசாமின்னு. அவங்க வந்து அடிக்கடி இந்த வீட்டுக்கு வந்து தங்குவாங்க நைட்டு. ஸோ இவங்க என்ன பண்ணாங்கன்னா, காயத்ரி முருகையன் வந்து ரொம்ப கோவப்படுவாங்க, எரிச்சப்படுவாங்க, திட்டுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க இனிஷியலாக. அது ஒரு ஸ்டேஜில் என்ன ஆச்சுன்னா கை நீட்டி அடிக்கிற அளவு போயிட்டாங்க. ஸோ இந்த பொண்ணு ரொம்ப ஒல்லியாக ஒரு மாதிரி இருக்கும், அந்த மியான்மார் பெண்மணி. அவங்க பேர் வந்து பியாங் காய் டோன் அப்படின்னு பேர். அவங்க வந்து மெல்லிய தேகம்தான் அது. அதனால் இவங்க வந்து அடிக்க ஆரம்பித்த உடனே என்ன ஆச்சுன்னா அவங்களால தாங்க முடியல. ஸோ நாளுக்கு நாள் வந்து இவங்க அடிக்கிறது அதிகமாகிடுச்சு. கையில் என்ன கிடைக்குதோ அதால் அடிப்பாங்க. கரண்டி கிடச்சா அதால் அடிப்பாங்க. அப்புறம் அந்த குழந்தை, அவங்களுக்கு ரெண்டு குழந்தை உண்டு அந்த டயத்தில். ஒரு வயசில் ஒரு பையனும் நாலு வயசில் இன்னொரு குழந்தையும் உண்டு. ஸோ அவங்க அந்த பேட் வச்சுன்னு விளையாடுவாங்க, அந்த பேட்டால் அடிப்பாங்க. அப்புறம் இவங்களை வந்து மூஞ்சில் குத்துவாங்க, அப்புறம் தள்ளி விடுவாங்க, வயத்தில் உதைவாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுமைப்படுத்த ஆரம்பித்தாங்க. ஒரு ஸ்டேஜில் என்ன ஆச்சுன்னா இவங்களுக்கு வந்து ஒழுங்காக சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. அதாவது மெய்டுக்கு வந்து இந்த எம்ப்ளாயரோட லா படி என்ன ரெக்குயர்மெண்ட்னா, அவங்க வந்து மூணு வேளை சாப்பாடு வந்து ஒரு தரமான சாப்பாடு கொடுக்கணும். நியூட்ரிஷியஸ் மீல்னு சொல்லுவோம், சத்துணவான சாப்பாடு கொடுக்கணும். அப்புறம் போதிய அளவு ஓய்வு கொடுக்கணும். இது வந்து கம்பல்சரியாக பண்ணணும். ஆனால் இவங்க ரெண்டுமே பண்ணலை. அவங்கள வந்து இந்த மாதிரி அடித்து உதச்சி சாப்பாடு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து பிரெட் ஸ்லைஸ் தான் கொடுப்பாங்களாம். காலையில் ஒரு ஸ்லைஸு, நைட்டு ஒரு ஸ்லைஸு. அதை வந்து தண்ணியில் ஊற வச்சு கொடுத்துருவாங்க. அதையும் எங்கே அந்த கிச்சன் சிங்க்குக்கு அடியில் எங்கேயோ வச்சுருவாங்களாம். அதை போய் எடுத்து சாப்பிட்ணும் இவங்க. அந்த மாதிரி இருந்திருக்கு. எப்போவாவது இந்த ஃப்ரிட்ஜில் வந்து ரொம்ப இப்போ பழசான கோல்டாக இருக்கிற சாதம் இருக்கு இல்லையா, சோறு, அதை சாப்பிட்றதுக்கு இவங்களுக்கு அனுமதி கொடுப்பாங்களாம். அப்புறம் சம்டைம்ஸ் வந்து இவங்களே வந்து பசி தாழாமல் திருட போயிடுவாங்களாம். அதாவது சாப்பாட்டை அந்த குப்பை தொட்டியில் போடுறாங்க இல்லையா, இந்த குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டிட்டு மிச்சத்தை வந்து குப்பை தொட்டியில் போடுவாங்க. ஸோ அது கொஞ்சம் தயிர் கீர் கலந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சாப்பாடை வந்து குப்பை தொட்டிலேருந்து இவங்க எடுத்து சாப்பிடுவாங்களாம். ஏன்னா பசி இருக்கும், அதனால் அந்த மாதிரி சாப்பிடுவாங்களாம். இன்னொரு ரொம்ப ஒரு விசித்திரமான குணம் அந்த இவங்களுக்கு, அந்த காயத்ரி முருகையனுக்கு. அதாவது இந்த பெண்மணி வந்து குளிக்கும் போதும் இல்லை டாய்லெட் போகும்போதும் கதவை திறந்து வச்சுட்டு தான் போகணுமா. அதை வந்து அவங்க பா பார்ப்பாங்களாம். இவங்க குளிக்கிறதையும் சரி டாய்லெட் போகிறதையும் அவங்க பார்க்கணுமா. அதனால் கதவை சாத்தக்கூடாதான். இது என்ன ஒரு மனோநிலை, மனோவியாதியா என்னன்னு தெரியல இது. அப்புறம் அவங்க மதர் வருவாங்க இல்லையா, பிரேமா நாராயணசாமி, அவங்களும் வந்து இந்த காயத்ரி முருகையன் இந்த பெண்மணியை அடிக்கிறத பார்த்துருக்காங்க. பார்த்தோன்னே ஓஹோ அடித்து கூட பண்ணலாமா நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் அடித்து உதச்சி குத்தி எல்லாம் பண்ணி கையை திருகி எல்லாம் பண்ணி ஒரு மாதிரி வயலண்ட்டாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. செல்வம் வந்து அவர் போலீஸ் ஆஃபீஸர் தான், இருந்தாலும் அவர் தான் மெயின் எம்ப்ளாயர் சைன் பண்ணது. அவருடைய பொறுப்பு என்னன்னா, இந்த மாதிரி ஒரு அப்யூஸ் நடக்குதுன்னா அதை வந்து தடுத்து நிறுத்தணும். As a common man also he has to do, and as a police officer he has the double responsibility to do. அவர் இதை பண்ணலை, தவறிட்டார். கூடுதலாக அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவரும் இந்த பெண்மணியை ஒரு மாதிரி ப்ரூட்டலாக ட்ரீட் பண்ணியிருக்கார். அதாவது இவங்க தலை முடியை பிடிச்சி அப்படியே தூக்குவாராம், தரையிலேருந்து தூக்கி அப்படியே உலுக்குவாராம். இந்த பொம்மையை உலுக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி அப்படியே தலைமுடியை பிடிச்சி தூக்கி உலுக்குவாராம். அப்புறம் அந்த வயத்தில் உதைவாராம். கீழே விழுந்த உடனே வயத்து மேலே காலை வச்சு அமுத்துவாராம். என்னென்னவோ இப்போ இதெல்லாம் கேட்குறதுக்கே நமக்கு ரொம்ப ஒரு பயமாகவும் இருக்குது, வருத்தமாகவும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு மனசு வருமா பண்ணுறதுக்கு? இவர் சரி, பெண்கள் முப்பத்தஞ்சு வயசு அந்த காயத்ரி முருகையனுக்கு, அவங்க அம்மாவுக்கு வந்து பிரேமா நாராயணசாமி அறுபத்தஞ்சு வயசு. அவங்களுக்காவது ஒரு மெச்சூரிட்டி இருக்கணும். சின்னவங்க இந்த மாதிரி ஒரு கோபத்தில் பண்ணால் கூட பண்ணாதம்மா, அந்த பொண்ணு பாவம் வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கு, ஏதோ முடிஞ்ச வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி திருத்தணும். அதை விட்டுட்டு அவங்களும் சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஸ்டேஜில் அவங்க சூடு போடுவாங்களாம். அதாவது இந்த பிரேமா இவங்க காயத்ரி முருகையன் வந்து அயர்ன் பண்ணும்போது அந்த அயர்ன் பாக்ஸால் எடுத்து அவங்க நெத்தியில் வைப்பாங்களாம், அப்புறம் புறங்கையில் வைப்பாங்களாம். சூடு தாங்க முடியாமல் கத் கத்துவாங்களாம் அந்த பெண்மணி.
இந்த மாதிரிலாம் ஒரு ரொம்ப ஒரு அடிமை வாழ்க்கைன்னு சொல்லுவோம் இல்லையா, அடிமை தனம் தான் இந்த மாதிரி நடந்திருக்கு. இவ்வளோ ஒரு டார்ச்சர் நடந்திருக்கு. சித்திரவதைங்கிறது ஒரு பீக் ஆஃப் சித்திரவதையே நடந்திருக்குது. ஒரு ஸ்டே அவங்க வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் தான் வேலைக்கு சேர்ந்தாங்க, சம்டைம் அரௌண்ட் ஜூன்லேயோ என்னமோ. அப்புறம் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் ஜூலை வாக்கில் அவங்க வந்து இறந்துடுறாங்க. இந்த ரிப்பீட்டடாக இவங்களுடைய இந்த சித்திரவதை தாங்காமல், ஏன்னா பஸ் பட்னி போட்டிருக்காங்க, உடம்பு பூரா அடி, சூடு வைக்கிறது, உத, இந்த மாதிரி பண்ணி பண்ணி என்னாச்சுன்னா ரொம்ப இழைச்சி போயிட்டாங்க. அவங்க முப்பத்தி எட்டு கிலோ என்னமோ இருந்தாங்களாம். அப்புறம் அந்த ஒன் இயர் முடியிறும்போது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கேஜிஸ் ஆகிட்டாங்களாம். உடம்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கெலட்டன் மாதிரி இருக்குமா, எலும்பு கூடு மாதிரி தான் இருக்குமா. இவங்க வந்து எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் வந்து ப்ரெக்னென்சி டெஸ்ட்டுன்னு ஒன்று உண்டு. இந்த இல்ல பணிப்பெண்களை வந்து எம்ப்ளாயர் கூட்டிகிட்டு போகணும். அந்த மாதிரி கூட்டிகிட்டு போவாங்க டாக்டர்கிட்ட. அப்போ கூட என்ன பண்ணுவாங்களாம், கை பூரா ஃபுல் கை மறையிற வரைக்கும் ஒரு துணி இது போட்டுருவாங்களாம், ட்ரெஸ்ஸு. அதாவது கை தெரிஞ்சதுன்னா அது எலும்பு மாதிரி தெரியும் இல்லையா, அதனால தெரியக்கூடாதுங்கிறதுக்காக ஃபுல்லாக பாடியை கவர் பண்ணுற மாதிரி போட்டுருவாங்களாம். ஸோ டாக்டரும் வந்து அந்த ப்ரெக்னென்சி டெஸ்ட் பண்ணிட்டு விட்டுருவாங்க போல இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஆனபோது கடைசி நான் ஒரு லாஸ்ட் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் டேஸில், அதாவது June two thousand sixteen to July two thousand சிக்ஸ்டீனில் அவங்கள என்ன பண்ணுவாங்களாம், கையை வந்து அந்த ஜன்னலில் கட்டிடுவாங்க. நைட் தூங்கும்போது ஒரு இரும்பு சங்கிலியால் கையை வந்து இந்த ஜன்னலில் கட்டி போட்டுருவாங்களாம். ஏன்னா அவங்க எந்திரிச்சு போயிடுவாங்க, உணவு திருடுறதுக்கு போயிடுவாங்க ஃப்ரிட்ஜிலேருந்து அப்படிங்க. அதை தடுத்து நிறுத்துறதுக்காக அவங்க கையை வந்து ஜன்னலில் இரும்பு க கம்பியால் கட்டி போட்டுருவாங்களாம். அவங்க கெஞ்சுவாங்களாம், கட்டாதீங்க கட்டாதீங்க அப்படின்னு. இருந்தாலும் இவங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்களாம், உனக்கெல்லாம் இப்படி பண்ணாதான் சரிப்பட்டு வருவ அப்படின்னு சொல்லி கட்டி போட்டுருவாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க இறந்த நாள் வந்து ஜூலை மா ஜூலை டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் I think பதினாறாம் தேதின்னு நினைக்கிறேன், இல்லை இருபத்தி ஆறாம் தேதி தான் இறந்துருக்காங்க. ஸோ அதுக்கு முந்தின நாள் நைட்டு என்ன ஆயிருக்குன்னா, அவங்களுக்கு டெய்லியே பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹவர்ஸ் தான் தூங்க விடுவாங்களாம். நைட்டு ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணி வரைக்கும் வேலை செய்யணும். காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிடணும். ஸோ அரௌண்ட் ஃபைவ் ஹவர்ஸ் தான் தூக்கம். அப்புறம் வந்து ஹேண்ட்ஃபோன்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. அதுக்கப்புறம் லீவு கிடையாது. இது வந்து வயலேஷன் ஆஃப் ரூல்ஸ். இது லீவு கொடுக்கணும் அவங்களுக்கு. இவங்க வந்து லீவே கிடையாது, கண்டினியூஸாக ஒர்க் பண்ணணும், ஃபோனும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கண்டிஷன்லாம் போட்டிருக்காங்க. அதனால அவங்க ரொம்ப ஒரு வேதனைப்பட்டு ஒரு மாதிரி ஒரு விரக்தியின் எல்லைக்கே போயிட்டாங்க. உடம்புல சக்தியும் இல்லை. ஸோ அந்த இறந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, மிட் நைட்லேருந்து ஒரு லாங் டைம் அடி உத தான். அதாவது twenty fifth July two thousand sixteen night இவங்க மதரும் டாட்டரும் சேர்ந்து அவங்கள அடித்து உதச்சி இந்த கம்பால் குத்தி வயத்தில் காலை வச்சு அமுத்தி எல்லாம் பண்ணி கொடுமை பண்ணியிருக்காங்க. பண்ணிவிட்டு அப்புறம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய கழுத்தை பிடிச்சி பின்னால் இழுத்துருக்காங்க.
அதாவது தலைமுடியை பிடிச்சி அந்த மூஞ்சி back side almost ninety percent ninety degrees turn பண்ணுற மாதிரி வயலண்ட்டாக இழுத்துருக்காங்க. அது என்னாச்சுன்னா அவங்களுடைய அந்த வோக்கல் கார்டு இருக்கு இல்லையா, அதாவது மூச்சு குழாயின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. டேமேஜ் ஆயிடுச்சு. அவங்க வந்து அப்படியே படுத்துடுறாங்க. அவங்க ஆக்சுவலாக இறந்துட்டாங்க. இவங்களுக்கு தெரியாது அது, அவங்க இறந்துட்டாங்க அந்த பெண்மணி. அப்புறம் அடுத்த நாள் காலையில் அவங்க அஞ்சரை மணிக்கு அவங்க எழுப்புறதுக்கு போயிருக்காங்க. அவங்க வந்து மோஷன்லெஸ்ஸாக இருக்காங்க. அப்புறம் காலால் உதஞ்சி உதஞ்சி எழுப்பு பார்த்துருக்காங்க, முகத்தில் உதஞ்சி காலால். அப்புறம் எழுந்துக்கல. அப்புறம் தண்ணி ஜில்லுன்னு தண்ணியை கொண்டு வந்து மூ மூஞ்சிலெல்லாம் ஊற்றிருக்காங்க. அப்பவும் ஒரு ஒன்றும் ரெஸ்பான்ஸே இல்லை. அப்போ தான் அவங்களுக்கு வந்து ஒரு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, ஏழு மணி ஏழரை மணி ஆயிடுச்சு. அப்போ தான் இவங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கு, என்னடா இது ஒன்றுமே ரெஸ்பான்ஸே இல்லை அப்படின்னு. அப்புறம் பார்த்தோன்னே இவங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி கலவரம் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் கூப்பிட்ருக்காங்க. கூப்பிட்டு இந்த மாதிரி மெய்டு இருக்குது. அதுக்குள்ளே என்ன பண்ணியிருக்காங்க, இந்த துணியெல்லாம் மாற்றிட்டாங்க. அந்த ஈரமெல்லாம் போகிற மாதிரி தொடச்சி விட்டுட்டு வேறு ட்ரெஸ்ஸை போட்டுவிட்டு ஹாலில் கொண்டாந்து சோஃபாவில் போட்டாங்க. அவங்க பாடியை, பாடின்னு தான் சொல்லணும் நம்ம, பாவம் இறந்துட்டாங்க அவங்க. ஸோ அங்கே சோஃபாவில் போட்டு டாக்டர் கூப்பிட்ருக்காங்க. டாக்டர் வந்து பார்த்துட்டு பல்ஸ் இல்லை, செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபை பண்ணிட்டாங்க. உடனடியாக போலீஸ்க்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, திரு செல்வம் வந்து ஆஃபீஸ் போயிட்டாரப்போ இவங்க வந்து உடனடியாக ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்க உடனடியாக வீட்டுக்கு வந்துட்டார். வந்துட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா, அவங்க வீட்டில் வந்து சிசிடிவி கேமரா உண்டு. ஸோ அந்த கேமரா வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த இல்ல பணிப்பெண்ணை ஒரு மேற்பார்வை பார்க்குறதுக்கும் அந்த குழந்தைகளை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு எல்லா வீட்லேயும் வைப்பாங்க. அதான் இல்ல பணிப்பெண்கள் இருந்தால் அவங்கள வந்து வாட்ச் பண்ணுவாங்க. இதெல்லாம் ரொம்ப ஒரு கேவலமான ஒரு ஒரு செயலுங்க இது. அவங்கள வாட்ச் பண்ணோன்ட்டு இவங்க ஆஃபீஸில் உக்காந்தே இந்த வீட்டில் கேமரா இருக்கு இல்லையா, அது வந்து ஆஃபீஸில் ஹேண்ட்ஃபோனில் வர்ற மாதிரி ப்ரோக்ராம் பண்ணி வச்சுப்பாங்க. அங்கேருந்து வாட்ச் பண்ணுவாங்க, இந்த மெய்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அதுக்காக தான் இவங்களும் வச்சுருக்காங்க. ஸோ இப்போ வந்து என்ன ஆயிருக்குன்னா, இந்த ஆக்ட் பூரா அதில் ரெக்கார்ட் ஆயிருக்கு. இவங்களை அப்யூஸ் பண்ணுறது, உதைக்கிறது, அடிக்கிறது, சூடு போடுறது எல்லாம் வந்து அதில் ரெக்கார்ட் ஆகிருக்கு. அவரும் வந்து இந்த க தலைமை முடியை பிடிச்சி தூக்குறாரு இல்லையா, தூக்கி ஆட்டுறாரு இந்த ப டால் மாதிரி, அதெல்லாம் வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கு. உடனே அவங்க சுதாரிச்சுட்டு கிடுகிடுன்னு என்ன பண்ணிட்டாங்க, அந்த ரெக்கார்டரை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. இந்த ரெக்கார்டிங் யூனிட் இருக்கு இல்லையா, அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதுக்குள்ளே போலீஸ் வந்துடுச்சு. வந்துட்டு வந்து அவங்க எல்லாம் இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணாங்க. அப்புறம் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி ரெக்கார்டர் கொடுங்க நீங்கள் அப்படின்னு. அவர் சொல்லிட்டார், இல்லை நாங்கள் வந்து ரொம்ப நாள் முன்னாலேயே நாங்கள் ரிமூவ் பண்ணிட்டோம். ஏன்னா அவங்க வீட்டில் வந்து வாடகைக்கு ஒரு ரெண்டு பையங்களை வச்சுருக்காங்க. I think ஊர்லேருந்து வந்தவங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து இந்த மாதிரி ரெக்கார்டிங் வேணான்னு சொல்லிட்டாங்க, அதனால் நாங்கள் ரெக்கார்டிங்கை ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே இந்த பிரேமா நாராயணசாமி என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய இன்னொரு டாக்டரை வர சொல்லியிருக்காங்க. வந்துட்டு செல்வம் கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இந்த இந்த கேமராலாம் நீ ஒளிச்சு வச்சு என்கிட்ட கொடு, நான் என் பொண்ணுக்கிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெ பெண் கிட்ட கொடுத்துட்டாங்க. இதை எடுத்துகிட்டு போயிடு, இதில் முக்கியமான விஷயம் இருக்குது, இதை வந்து நீ டிஸ்போஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு என்னன்னு தெரியல, எடுத்துகிட்டு போயிட்டாங்க வீட்டுக்கு இவங்க இன்னொரு டாட்டர். ஆனால் லேட்டராக என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவர் ரொம்ப நாணயமானவர் போல இருக்கு, அவர் வந்து போலீஸ்கிட்ட கொடுத்துட்டார் இதை. ஸோ இந்த மாதிரி ஆன உடனே என்னாச்சுன்னா கேஸே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப ஒரு ப்ரூட்டல் மர்டர் அப்படின்னே ஆயிடுச்சு, கொலைன்னே ஆயிடுச்சு இது. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் அரெஸ்ட் ஆனாங்க. அப்புறம் டிஃபென்ஸ் எல்லாம் பண்ணாங்க. பிரேமா இவங்க காயத்ரி முருகன் வந்து அவங்களுக்கு என்னமோ இந்த ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குது, மனநோய் இருக்குது, அப்சசிவ் கம்பல்சிவ் டிஸார்டர் இதெல்லாம் சொல்லுவாங்க. யூஸ்வலாக மாட்டினாங்கன்னா சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லி ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆன உடனே அந்த காயத்ரி முருகையனுக்கு தேர்ட்டி இயர்ஸ் ஜெயில் தண்டனை. இதுதான் வந்து longest period of jail term for maid abuse Singapore ஹிஸ்ட்ரியிலேயே அந்த மாதிரி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பிரேமா நாராயண் சாமிக்கு வந்து ஏன்னா அவங்களும் இந்த இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஒரு வயசானவங்களாக இருந்தால் கூட ஒரு ஒரு இது காட்டாமல், அதாவது ஒரு பெருந்தன்மை காட்டாமல் இவ அவங்களும் சேர்ந்து அடித்து உதச்சி எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பதினாலு வருஷம் ஜெயில் கொடுத்துருக்காங்க. அதை தவிர மூணு வருஷம் கூடுதல் ஜெயில். ஏன்னா அவங்க வந்து இந்த தடயங்கள்லாம் அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க இல்லையா, அதாவது இந்த சிசிடிவி ரெக்கார்டரெல்லாம் டிஸ்போஸ் பண்ண அவங்க முயற்சி பண்ணாங்க. அதனால அவங்களுக்கு கூடுதலாக மூணு வருஷம். ஸோ மொத்தம் பதினேழு வருஷம் ஆச்சு. இப்போ இன்றைக்கி seventeenth July two thousand twenty five திரு செல்வம்க்கு வந்து பத்து வருஷம் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க, டென் இயர்ஸ் ஜெயில். அதாவது அவர் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் வாக்கில் நியூஸ் வெளியே வந்தோடனே அவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவருடைய லேப்ஸ் இருக்குது. ஏன்னா first of all he is the main employer, அவர் பேரில் தான் ஒர்க் பர்மிட் டாக்குமெண்ட் இருக்குது. ஸோ அவர் தான் வந்து ஒரு மெய்டுக்கு வந்து தேவையான ஓய்வு, தேவையான சம்பளம், தேவையான நல்ல உணவு இதெல்லாம் கொடுக்க வேண்டியது அவர் பொறுப்பு. அதில் தவறிட்டார். அதே நேரம் அவ அவருடைய ஒய்ஃபும் அவருடைய மதர் இன்லாவும் இவங்களை போட்டு படாத பாடுபடுத்தி சித்திரவதை பண்ணியிருக்காங்க. அதை பார்த்துனே இருந்திருக்காரு அவர், தடுத்து நிறுத்தலை. ஸோ அது ஒரு பெரிய குற்றம். அதுவும் போலீஸ் ஆஃபீஸராக இருந்துன்னு இந்த மாதிரி செய்யறது வந்து ஒரு பெரிய குற்றம் சிங்கப்பூரில். அதனால் அந்த இது அதுக்கப்புறம் வந்து இந்த போலீஸ்கிட்டே பொய் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ரெக்கார்டர் இல்லை அப்படின்னு பொய் சொல்லியிருக்காரு. வேற ரெக்கார்டர் இருந்திருக்கு. அப்புறம் நாலாவது வந்து அவரும் வந்து அந்த ரெக்கார்டரை கழட்டி அதை தடயத்தை அழிக்கிறதுக்கு அவரும் முயற்சி பண்ணியிருக்கார். அதனால் இந்த நாலு கேஸஸ் சார்ஜஸ் அவர் மேலே இருந்துச்சு. அதை வச்சு கோர்ட்டு கேஸெல்லாம் நடந்து seventeenth July two thousand twenty five அவருக்கு வந்து டென் இயர்ஸ் ஜெயில் தண்டனை கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இந்த மாதிரி ஒரு மெய்டு அப்யூஸ் கேஸு சிங்கப்பூரில் நடந்ததே கிடையாது. உலகத்துலேயே நடந்திருக்குமான்னு தெரியாது நமக்கு. அந்த அளவு ஒவ்வொரு குடிமகனும் பார்த்தீங்கன்னா அப்படியே கொதிச்சு போயிட்டாங்க. என்ன இது, இது என்ன மனுஷங்களா இல்லை ஏதாவது ஒரு மிருகங்களா, இந்த மாதிரி கூட பண்ணுவாங்களா? பாவம் அந்த பொண்ணு வந்து ரொம்ப மெல்லிசான பொண்ணு, சிங்கிள் மதரான் அவர். அந்த பெண்ணுக்கு ஒரு ஒன்றரை வயசில் ஒரு பையன் இருக்கார் ஊரில், மியான்மாரில். அந்த பையனுக்கு நம்ம சிங்கப்பூர் போய் சம்பாதிச்சு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் வந்திருக்காங்க. ஆனால் வந்துட்டு அவங்களுடைய உடம்பு தான் திருப்பி போகுது ஊருக்கு. இந்த மாதிரி பண்ணது வந்து யாராலையுமே இதை ஏற்றுக்க முடியல. அதுக்கப்புறம் இந்த இந்த சில அமைப்புகள்லாம் இருக்குது சிங்கப்பூரில், குட் சாமாரிட்டன்ஸ் அப்படிம்பாங்க, அதாவது ஹெச்ஓஎம்இம்பாங்க, Humanitarian Organisation for Migration Economics. இவங்கெல்லாம் சேர்ந்து ஃபண்ட் ரைசிங் பண்ணாங்க. ஏன்னா என்ன இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சம்பளமும் கொடுக்கறதில்ல, இவங்க வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்களாம். காயத்ரி முருகன் ஃபஸ்ட் மந்த் ஏதோ அது கூட அந்த பேசின சம்பளம் கொடுக்கல போல இருக்குது, அதில் பாதி தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட்டாக சம்பளத்தையும் கொடுக்கறதில்ல. ஸோ இந்த ஹியூமானிட்டேரியன் ஆர்கனைசேஷன் என்ன பண்ணியிருக்கு, ஃபண்ட் ரைசிங் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் டாலருக்கு மேலே கலெக்ட் ஆயிருக்கு சிங்கப்பூர் டாலர். அதை வந்து அவங்க மியான்மாருக்கு அவங்களுடைய ஃபேமிலிக்கு அனுப்பிச்சிருக்கு. அவருடைய அந்த பெண் பெண்ணுடைய பிரதர் தான் வந்திருக்காரு சிங்கப்பூருக்கு. வந்துட்டு அந்த பாடியை வந்து அவர் தான் கிளியர் பண்ணி மியான்மாருக்கு எடுத்துகிட்டு போயிருக்காரு. ஸோ அந்த ஃபேமிலிக்கு வந்து டூ லேக்ஸ் டாலர்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. அதாவது ஒரு தமிழர் பரம்பரையில் வந்தவங்க, முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரிம்பாங்க. ஒரு முல்லை கொடி வந்து படர முடியாமல் தவிக்குதுன்னு சொல்லிட்டு தன்னுடைய தேரையே தானம் பண்ணவன். அந்த மாதிரி ஒரு பரம்பரையில் வந்துட்டு ஒரு அப்பாவி பொண்ணு, கிராமப்புறத்துலேருந்து வந்த பெண்ணு, இங்கிலீஷ் தெரியாது, நவநாகரீகமான ஒரு பிஹேவியர் கிடையாது, புது ஊர், புது பாஷை, எல்லாமே புதுசு. இங்கே வர்றவங்களுக்கு ஒரு ஆதரவை கொடுத்து ஒரு நல்லபடியாக வேலை வாங்கியிருக்கணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு சித்திரவதை பண்ணி கொலை பண்ணுறது வந்து இதுக்கு வந்து ஒரு ஒரு மன்னிப்பும் கிடையாது, எதுவுமே கிடையாது இதுக்கு. அதாவது இப்போ கூட நிறைய கேசஸ் வருதுங்க இந்த மாதிரி இல்லை பணிப்பெண்ணை அவங்க கொடுமைப்படுத்துகிறாங்க, அடிக்கிறாங்க. அதுவும் சின்ன சின்ன தண்டனைகள்லாம் கிடைக்கிறது, ஒரு ரெண்டு வருஷம் ஜெயிலு அந்த மாதிரிலாம் கிடைக்கிது முதலாளிகளுக்கு, அதாவது அந்த இல்லத்தரசிகளுக்கு. ஸோ இவங்களுக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா, சப்போஸ் நீங்கள் வந்து அந்த இல்ல பணிப்பெண் வராங்க உங்கள் வீட்டுக்கு, எந்த நாட்டிலேருந்தோ வராங்க, இந்தோனேஷியாலேருந்து வருவாங்க, பிலிப்பீன்ஸ்லேருந்து வருவாங்க, மியான்மர்லேருந்து வருவாங்க, அவங்கெல்லாம் வேறு கல்ச்சர்லேருந்து வராங்க. Totally different culture, different language, different food habits, different life style. So சிங்கப்பூருக்கு வந்தாங்கன்னா இங்கே எல்லாமே வித்தியாசமாக இருக்கும், வேறுபடும். ஸோ இதுக்கு வந்து அடாப்டேஷன் டைம்னு நீங்கள் கொஞ்சம் கொடுக்கணும். ஒரு one month or one and half months time கொடுக்கணும். அவங்க வந்து இந்த ஊர் அட்மாஸ்பியருக்கு முதல்ல அடாப்ட் பண்ணிக்கணும். செகண்டு, உங்கள் வீட்டு நார்மல்சி எப்படி எப்படி உங்கள் ரெகுலராக என்னெல்லாம் பண்ணுவீங்க, என்ன மாதிரி வேலை செய்யணும், எந்த மாதிரி சமையல் பண்ணணும், எந்த மாதிரி சுத்தம் பண்ணணும், இதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா அவங்க வேறு பேக்ரவுண்ட்லேருந்து வராங்க, அந்த ஊரில் வேறு மாதிரி இருக்கும். ஸோ இங்கே உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை சொல்லிடணும் அவங்களுக்கு. சொன்னால் கண்டிப்பாக பு பிடிச்சிப்பாங்க எல்லாரும். இந்தியாவிலேருந்து வர்றவங்களும் சரி, ஸ்ரீலங்காலேருந்து நிறைய பேர் வராங்க, அவங்களும் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்காங்க. அதாவது நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்க வேலையை வந்து பிடிச்சிப்பாங்க. ஸோ அதை விட்டுட்டு சப்போஸ் அவங்களால ஒரு த்ரீ வீக்ஸ் ஃபோர் வீக்ஸ் நீங்கள் என்ன தான் சொல்லி கொடுத்தாலும் அவங்களால பண்ண முடியலன்னு வச்சுங்களேன், அப்புறம் நீங்கள் ஒரு வார்னிங் கொடுத்துருங்க. இந்த பாருமா, இந்த மாதிரி நாங்கள் எதிர்பார்க்குறோம், நாங்கள் எதிர்பார்த்து அதனால தான் நாங்கள் வேலைக்கு ஆளை வச்சோம். ஸோ நீங்கள் வந்து எங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்யலை, அது எங்களுக்கு வருத்தமாக இருக்குது. இன்னொரு ஒரு மாதம் டைம் தரோம், நீங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ண பாருங்கள். அதுலேயும் இம்ப்ரூவ் பண்ணலைன்னா எங்களுக்கு வேறு வழி இல்லை, உங்களை வந்து கேன்சல் பண்ணி ஏஜென்சிக்கிட்ட கொடுத்துட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஏன்னா அவங்களும் ஏஜென்சி காசெல்லாம் கொடுத்துட்டு வந்திருப்பாங்க, அவ்வளோ லேஸில் வேலையை இழக்கிறதுக்கு தயாராக இருக்க மாட்டாங்க. ஏதோ ஜென்யூனாக அவங்களால பண்ண முடியலையோ என்னமோ தெரில, அதுக்கு நீங்கள் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும், அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், அவங்களால திருத்திக்க முடிகிறதான்னு பார்க்கணும். நீங்கள் அதுக்கு நீங்கள் தான் கைட் பண்ணிகிட்டே இருக்கணும். அதாவது இதுக்கெல்லாம் கொஞ்சம் பொறுமை தேவைங்க. எடுத்த உடனே வந்த ஃபஸ்ட் டேயே நீங்கள் உங்கள் மனசில் என்ன இருக்குதுன்னு அவங்க தெரிஞ்சிட்டு வேலை செய்யணும்னு எதிர்பார்த்தா அது நடக்காது. அதனால் இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு மெய்டு அப்யூஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இப்போ கவர்மெண்ட்லேயே வந்து இந்த காயத்ரி முருகையன் கேஸை பார்த்த உடனே தான் புதுசாக அவங்க வந்து நிறையா அந்த இதெல்லாம் கொண்டிருக்காங்க, சேஞ்சஸ் எல்லாம் கொண்டிருக்காங்க. அதாவது கம்யூனிட்டியே இதில் இன்வால்வ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. செகண்டு வந்து இந்த டாக்டர்ஸுக்கு வந்து அவங்க தனியாக இது கொடுத்துருக்காங்க. இப்போ மெய்டு யாராவது கூப்பிட்டு வராங்க ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கோ இல்லை இந்த ப்ரெக்னென்சி டெஸ்ட்டுக்கோ கூப்பிட்டு வராங்கன்னா நீங்கள் அவங்க உடம்பை பூரா நீங்கள் செக் பண்ணணும். ஏதாவது காயங்கள் இருக்கா உடம்புல, தீப்புண் காயம் இருக்கா, இல்லை ஏதாவது அடித்த காயம் அடிபட்ட காயம் இருக்கா, இல்லை ஏதாவது இந்த மாதிரி ஒரு ஃபிசிக்கல் அப்யூஸ் அதனுடைய தெள்ள தெளிவாக தெரியும், அதெல்லாம் அந்த மாதிரி இருக்கான்லாம் பார்க்கணும். அப்புறம் அவங்களோட வெயிட் எப்படி இருக்குது, அவங்களோட அப்பியரன்ஸ் எப்படி இருக்குது, எலும்பும் சதையும் தோலுமா இருக்காங்களா, எப்படி இருக்காங்க, இதெல்லாம் பார்க்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதே நேரம் இவங்க வீட்டில் ரெண்டு பசங்க இருந்திருக்காங்க, வாடகைக்கு இருந்திருக்காங்க, ரூம் ரெண்டலுக்கு இருந்திருக்காங்க. அநேகமாக தமிழ்காரங்க தான் இருந்திருக்கணும். அவங்களாவது அவங்க அப்சர்வ் பண்ணியிருப்பாங்க, டெய்லி பேசிஸில் இந்த பொண்ணு அடி வாங்குது, உத வாங்குது, சூடு போடுறாங்க, பேட்டால் அடிக்கிறாங்க, டெய்லி பேஸில் பார்த்துருப்பாங்க. அவங்களாவது ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்துருக்கணும். என்னதான் இருந்தாலும் நீங்கள் சம்பாதிக்க வரீங்க, உங்கள் வேலைக்கு போகிறீங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் ஒரு கண்ணு முன்னாலேயே ஒரு பெண்மணி வந்து இவ்வளவு ப்ரூட்டலாக தாக்கப்படுறாங்கன்னா அதுக்கு ஏதாவது நீங்கள் பண்ணலாம். ஒன்று அவங்கள்ட்ட தனியாக கூப்பிட்டு பேசலாம், சார் கொஞ்சம் பார்த்து நடங்களேன் சார், எதுக்கு இந்த பொண்ணு ஏதோ வந்திருக்கு, எதுக்கு இந்த மாதிரி பண் அப்படின்னு கேட்கலாம். உங்களுக்கு தைரியம் இருந்ததுன்னா கேட்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது இந்த கம்யூனிட்டி ஆர்கனைசேஷன் இல்லை கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் எம்ஓஎம் அதுக்கே கூட நீங்கள் வந்து தகவல் கொடுக்கலாம்.
ஸோ அது ஒரு இது. ஸோ இந்த மாதிரி நிறைய கவர்மெண்ட்டில் வந்து இப்போ அவங்களே என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ புதுசாக ஒரு இல்ல பணிப்பெண் வந்து சேர்ந்தாங்கன்னா ஒரு ஒன் மந்த் கழித்து பார்த்தீங்கன்னா எம்ஓஎம்லேருந்து ஒரு டீம் வரும். அஃப்கோர்ஸ் எல்லா வீட்டுக்கும் போக முடியாது, ஸ்டாஃப் கிடையாது அவங்களுக்கு. இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் புதுசாக இல்ல பணிப்பெண் சேர்ந்தாங்கன்னா within one month or so the team will come from M O M. அவங்க வந்து அதாவது இது என்ன பணிப்பெண், அது இல்லை தாய்லாண்டுனா சரி தாயில் பேசக்கூடிய பெண், இந்தோனேஷியன்னா இந்தோனேஷியன் பேசக்கூடிய ஆஃபீஸர், அந்த மாதிரி வருவாங்க. வந்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இல்ல பணிப்பெண்கிட்ட தனியாக பேசணும்பாங்க. ஏன்னா இப்போ எம்ப்ளாயர் இருந்தாருன்னா அது பேசுறதுக்கு கொஞ்சம் கூச்சப்படும், ஐயோ நம்ம ஒன்று கிடக்க ஒன்று காட்டி கொடுத்துடக்கூடாது, நமக்கு வேலை போயிடும் அப்படிங்கிற பயம் இருக்கும். அதனால் அவங்கள மாத்திரம் தனியாக கூப்பிட்டு தனி ரூம்லேயோ இல்லை ஹால்லேயோ தனியாக கூப்பிட்டு அவங்கள்ட்ட பேசுவாங்களா, ஏதாவது குறை இருக்கா அவங்களுக்கு, எல்லாம் ஓகேயா அப்படின்னு சொல்லிட்டு என்கொயரிலாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஸ்கீம் தான் அது. இதன் மூலம் இந்த மாதிரி ஒரு காயத்ரி முருகையன் கேஸ் மாதிரி நடக்காமல் நிறைய கேசஸ் ஆயிருக்கலாம். அதே நேரம் அடிக்கலாம், உதைக்கலாம், இன்னும் இது பண்ணலாம், இன்ஜூர் பண்ணலாம் அப்படின்னு நினச்ச சில எம்ப்ளாயீஸ் இருப்பாங்க. அவங்க வந்து கொஞ்சம் பயந்துருப்பாங்க இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னு கேட்ட உடனே. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஹியூமன் பேஸ். ஏன்னா எல்லாருமே சம்பாதிக்க தான் வராங்க. இப்போ அந்த நிறைய எக்ஸ்பேட்ரியேட் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வராங்க இல்லையா, அந்த ஒய்ஃபே வந்து அந்த ஹிந்தி பேசுகிற மெய்டு தான் வச்சுக்கிறாங்க. அவங்களோடய ஒத்து போக மாட்டேங்குது, அவங்களுடைய கசமுச வருது, அடிச்சிடுறாங்க, அடித்து சூடு போட்டு அது கூட பண்ணிடுறாங்க. ஸோ இவங்களே வந்து சம்பாதிக்க வந்திருக்காங்க. அவர் ஹஸ்பண்ட் வந்து எம்ப்ளாய்மெண்ட் பாஸில் இருப்பார், இவங்க டிபெண்டன்ட் பாஸில் இருப்பாங்க. இவர் சம்பாதிக்க வந்திருக்காரு. அதே மாதிரி இவங்க வீட்டுக்கு அந்த இல்ல பணிப்பெண் சம்பாதிக்க வராங்க. ஸோ அந்த ஒரு உணர்வாவது இருக்கணும், நம்மள மாதிரி தானே இந்த பெண்மணியும், ஏதோ சிறு தவறு இருந்தால் நம்ம கொஞ்சம் ஓவர்லுக் பண்ணுவோம், சரி முடிஞ்ச வரைக்கும் திருத்த பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணமாவது வரணும். இப்போ இவங்க ஹஸ்பண்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறாரு, ஏதாவது ஒரு தப்பு பண்ணாருன்னா அதுக்காக அவன் அடித்து கிடிச்சு பண்ண முடியுமா எம்ப்ளாயர்? முடியாது. அது மாதிரி தான் இவங்களும் வந்து இந்த இல்ல பணிப்பெண்ணை தன்னுடைய எம்ப்ளாயி அது இருந்தாலும் நம்ம காசு நம்ம தானே சேலரி கொடுக்கணும், நம்ம சொல்கிறபடி தான் ஆடணும் அப்படின்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. அவங்களும் ஒரு ஹியூமன் பீயிங், அவங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது, குழந்தை இருக்கலாம், இன்ஃபேக்ட் ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை கூட இருக்கலாம். எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வராங்க. எதுக்குன்னா பணம் டாலரில் சம்பாதிச்சு ஊர் காசுக்குன்னா நிறையா வரும், அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை தரத்தை வந்து அவங்க மேம்படுத்திக்கலாம், அதனால தான் வராங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு யாருமே சொல்லி கொடுத்து வராதுங்க, நமக்கே வரணும் அது. ஸோ இந்த மாதிரி எல்லாருக்கும் வரணுங்கிறது தான் நம்மளுடைய விருப்பமும் கூட. ஸோ நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.